மங்கையர்க்கரசி மகளிர் கலை கல்லூரியில் முன்னூறு மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச செயற்கை மூட்டு பொருத்துதல் சிறப்பு முகாம் நடைபெற்றது. மங்கையர்க்கரசி மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மற்றும் ஸ்ரீ பகவான் மகாவீர் விகலாங் உதவிக்குழு இணைந்து நடத்தும் இலவச செயற்கை மூட்டு பொருத்துதல் சிறப்பு முகாம் மங்கையர்க்கரசி கல்லூரியில் மூன்று நாட்கள் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை என்பதற்கேற்ப இந்த முகாமில் செயற்கை கை, செயற்கை கால், காலிபர்ஸ், வீல்சேர், வாக்கர் ஆகியவை முன்னூறு மாற்றுத்திறனாளிகளுக்கு கல்லூரி செயலாளர் டாக்டர் அசோக்குமார், சேர்மன் டாக்டர் சரவண பிரதீப் குமார், இயக்குனர் பொறியாளர் சக்தி பிரணேஷ் ஆகியோரால் வழங்கப்பட்டது. விழாவில் கல்லூரி முதல்வர் டாக்டர் உமா பாஸ்கர், ஸ்ரீ பகவான் மகாவீர் விகலாங் உதவிக்குழு செயலாளர் இந்தர் சந்த் ஜெயின், கல்வி புலத் தலைவர் திருமதி செந்தூர் பிரியதர்ஷினி, கலைப்புல தலைவர் டாக்டர் சுகந்தி ஆகியோர் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பு செய்தனர். இந்த முகாமில் தமிழகத்தின் பல்வேறு பகுதியில் இருந்து வந்த முன்னூறு மாற்றுத்திறனாளிகள் பயன்பெற்றனர்.